வணக்கம் நண்பர்களே. நம்மகிட்ட ஒன்றரை வருஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பந்து கேக்டஸ் பால். ஆ உருண்டை அழகாக இருக்கும். பூத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். போன சம்மரில் பூக்குன்னு பார்த்தோம், போன சம்மரில் பூக்கவே இல்லை. ஆனால் இந்த சம்மரில் பூத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூ எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்குண்ணே. வளர்க்குறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி மட்டும் ஊற்றவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஒரு பெரிய எதிரி ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ சாதாரண வீடியோ நம்ம சேனலில். Welcome friends, ball cactus பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி பூத்துருக்குன்னு கலரை. ஒரு முள்ளு செடி, இந்த முள்ளு செடியில் எவ்வளோ முள் இருக்குன்னு பாருங்கள். அதுலேருந்து இப்படி ஒரு பூ ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியகாந்தி என்கிட்ட இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோ முள் இருக்கிற ஒரு செடியிலேருந்து இவ்வளோ ஒரு அழகான ஒரு பூ ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை வருஷமாக இருக்குது இந்த கேக்டஸ் நம்மகிட்ட. போன சம்மரில் பூக்குன்னு பார்த்தோம், ஆனால் இந்த சம்மரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பூத்துருக்கு. என் சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு மட்டும் இருக்குன்னு, இப்போ ரெண்டு ம பூத்துருக்கு. இன்னும் ரெண்டு நாலு அஞ்சு மொத்தம் ஏழு மட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு செடியில், ஆபத்தான செடியிலேருந்து இவ்வளோ ஒரு அழகான பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முள் இருக்க செடி பூராமே நல்லா அழகாக பூக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். ரோஜாவும் அதே மாதிரி பூக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ முள் இருக்குன்னு, நெருங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ் முள்ளுக்கிட்ட. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பால் கேக்டஸ் ஒன்றரை வருஷமாக வளர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை ஊற்ற வேண்டியதில்லை, வளர்ப்பு ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆட்டுக்கு வாங்கி வச்சுட்டு பேசாமல் இருக்கலாம், நம்ம ஆட்டுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பால் கேக்டஸ் பந்து வடிவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரவுண்டாக உருண்டையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப இடம் வேண்டியதில்லை, மெயின்டெனன்ஸு வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அது வாடி வாங்கிட்டு வச்சுட்டோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நீங்கள் அதை பெருசாக கவனிக்கணுன்ற அவசியமே இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அந்த முள்ளுக்குள்ளேருந்து அந்த மொட்டு வெளியே வந்து எவ்வளோ அழகாக பூக்குது பாருங்க. நம்ம கையை கூட உள்ளே விட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, முள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. அதுக்குள்ளே இருந்து எப்படி ஆ முளைச்சி காம்பு வெளியே வந்து பூத்துருக்கு. எப்படி சூரியன் வருமோ அது மாதிரி வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காலங்காத்தால பூத்து அப்படியே சூரியனோட வடிவிலே இருக்குது. பால் கேக்டஸ் பந்து கண்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்கு. அதுலேருந்து இப்படி இருக்கும்.